Hi friends, 7th standard new book பேசும் ஓவியங்கள் முக்கிய வினாக்கள் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், குகை ஓவியங்களில் வண்ணம் தீட்ட பயன்பட்ட பொருள்களில் ஒன்று என்ன? குகை ஓவியங்களில் வண்ணம் தீட்ட பயன்பட்ட பொருள்களில் ஒன்று என்ன? ஆன்சர் மண்துகள். அடுத்து, சுவர் ஓவியங்கள் எந்த ஊர்களில் காணப்படுகின்றன? சுவர் ஓவியங்கள் எந்த ஊர்களில் காணப்படுகின்றன? ஆன்சர் சித்தன்னவாசல், தஞ்சை பெரிய கோயில். சித்தன்னவாசல், தஞ்சை பெரிய கோயில். தஞ்சை பெரிய கோயிலில் சுவர் ஓவியங்கள் அதிகமாக காணப்படுகின்றன. அடுத்து, நாயன்மார்களில் ஒருவரான சுந்தரரின் வாழ்க்கை நிகழ்வுகளாக வரையப்பட்ட சுவர் ஓவியம் எங்கு காணப்படுகிறது? நாயன்மார்களில் ஒருவரான சுந்தரரின் வாழ்க்கை நிகழ்வுகளாக வரையப்பட்ட சுவர் ஓவியம் எங்கு காணப்படுகிறது? ஆன்சர் தஞ்சை பெரிய கோயில். அடுத்து, ஓவியம் வரைய பயன்படும் துணியை பல பெயர்களில் அழைப்பர், அவை யாவை? ஓவியம் வரைய பயன்படும் துணியை பல பெயர்களில் அழைப்பர், அவை யாவை? ஆன்சர் எழினி, திரைச்சீலை, கிளி, படாம். எழினி, திரைச்சீலை, கிளி, படாம். அடுத்து, எந்த காப்பியத்தில் குணமாலை என்னும் தலைவி யானையை கண்டு அஞ்சிய காட்சியை சீவகன் துணியில் வரைந்ததாக கூறப்பட்டுள்ளது? எந்த காப்பியத்தில் குணமாலை என்னும் தலைவி யானையை கண்டு அஞ்சிய காட்சியை சீவகன் துணியில் வரைவதாக கூறப்பட்டுள்ளது? ஆன்சர் சீவக சிந்தாமணி காப்பியத்தில். அடுத்து, எந்த பெயரில் தமிழகத்திலும் ஆந்திராவிலும் துணி ஓவியங்கள் வரைந்து வருகின்றனர்? எந்த பெயரில் தமிழகத்திலும் ஆந்திராவிலும் துணி ஓவியங்கள் வரைந்து வருகின்றனர்? ஆன்சர் கலம்காரி ஓவியங்கள். ஆன்சர் கலம்காரி ஓவியங்கள். அடுத்து, ஓலைச்சுவடி ஓவியம் எங்கு காணலாம்? ஓலைச்சுவடி ஓவியத்தை எங்கு காணலாம்? ஆன்சர் தஞ்சாவூர் சரஸ்வதி மகால் நூலகத்தில். தஞ்சாவூர் சரஸ்வதி மகால் நூலகத்தில். அடுத்து, மன்னர்களின் ஆணைகளையும் அரசு ஆவணங்களையும் எதன் மீது பொறித்து பாதுகாத்தனர்? மன்னர்களின் ஆணைகளையும் அரசு ஆவணங்களையும் எதன் மீது பொறித்து பாதுகாத்தனர்? ஆன்சர் செப்பேடுகளில். செப்பேடுகளில் பொறித்து பாதுகாத்தனர். அடுத்து, புனையா ஓவியம் கடுப்ப புனைவில் என்ற வரி இடம்பெற்றுள்ள நூல். புனையா ஓவியம் கடுப்ப புனைவில் என்ற வரி இடம்பெற்றுள்ள நூல்.
ஆன்சர் நெடுநல்வாடை. ஆன்சர் நெடுநல்வாடை. அடுத்து புனையா ஓவியம் புறம் போந்தன்ன என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல். புனையா ஓவியம் புறம் போந்தன்ன என்ற வரி இடம்பெற்றுள்ள நூல். ஆன்சர் மணிமேகலை. அடுத்து ஓவியங்கள் குறித்து அறிந்தோர் அறியாதவர்களுக்கு விளக்கி கூறினர் என்ற செய்தி எதில் இடம்பெற்றுள்ளது? ஓவியங்கள் குறித்து அறிந்தோர் அறியாதவர்களுக்கு விளக்கி கூறினர் என்ற செய்தி இடம்பெற்றுள்ள நூல் பரிபாடலில். ஆன்சர் பரிபாடல். அடுத்து இன்ன பலபல எழுத்துநிலை மண்டபம் துண்ணுனர் சுட்டவும் சுட்டு அறிவுறுத்தவும் என்ற வரி இடம்பெற்றுள்ள நூல். இன்ன பலபல எழுத்துநிலை மண்டபம் துண்ணுனர் சுட்டவும் சுட்டு அறிவுறுத்தவும் என்ற வரி இடம்பெற்றுள்ள நூல் பரிபாடல். அடுத்து தந்த ஓவியம் எந்த மாநிலத்தில் அதிகமாக காண முடியும்? தந்த ஓவியங்களை எந்த மாநிலத்தில் அதிகமாக காண முடியும்? ஆன்சர் கேரள மாநிலத்தில். அடுத்து கண்ணாடி ஓவியங்கள் மிகுதியாக உள்ள மாவட்டம். கண்ணாடி ஓவியங்கள் எங்கு மிகுதியாக உள்ளது? ஆன்சர் தஞ்சாவூர். அடுத்து கருத்துப்பட ஓவியம் முதன் முதலில் தமிழில் அறிமுகப்படுத்தியவர் யார்? எந்த இதழில் அறிமுகப்படுத்தினார்? கருத்துப்பட ஓவியம் முதன் முதலில் அறிமுகப்படுத்தியது யார்? அதை எந்த இதழில் அறிமுகப்படுத்தினார்? ஆன்சர் பாரதியார். அறிமுகப்படுத்திய இதழ் இந்தியா. அடுத்து மனித உருவங்களை விந்தையான தோற்றங்களில் நகைச்சுவை தோன்றும்படி வரையப்படும் ஓவியம் என்ன? மனித உருவங்களை விந்தையான தோற்றங்களில் நகைச்சுவை தோன்றும்படி வரையப்படும் ஓவியம் என்ன? ஆன்சர் கேலிச்சித்திரம். ஆன்சர் கேலிச்சித்திரம். அடுத்து ஓவியத்தின் வேறு பெயர்கள். ஓவியத்தின் வேறு பெயர்கள் என்னென்ன? ஆன்சர் ஓவு, ஓவியம், ஓவம், சித்திரம், படம், படாம், வட்டிகை செய்தி. ஓவியத்தின் வேறு பெயர்கள் ஓவு, ஓவியம், ஓவம், சித்திரம், படம், படாம், வட்டிகை செய்தி. அடுத்து ஓவியம் வரைபவர்களுடைய வேறு பெயர்கள். ஓவியம் வரைபவர்களுடைய வேறு பெயர்கள் என்னென்ன? ஆன்சர் கண்ணுள் வினைஞர், வித்தகர், கிளவி வல்லோன், ஓவிய புலவர், ஓவமாக்கல், சித்திரக்காரர். ஓவியம் வரைபவர்களுடைய வேறு பெயர்கள் கண்ணுள் வினைஞர், வித்தகர், கிளவி வல்லோன், ஓவிய புலவர், ஓவமாக்கல், சித்திரக்காரர். அடுத்து ஓவிய கூடத்தின் வேறு பெயர்கள். ஓவிய கூடத்தின் வேறு பெயர்கள்: எழுதெழில் அம்பலம், சித்திர அம்பலம், எழுத்துநிலை மண்டபம், சித்திர மண்டபம், சித்திரக்கூடம், சித்திர மாடம், சித்திர சபை. ஓவிய கூடத்தின் வேறு பெயர்கள்: எழுதெழில் அம்பலம், சித்திர அம்பலம், எழுத்துநிலை மண்டபம், சித்திர மண்டபம், சித்திரக்கூடம், சித்திர மாடம், சித்திர சபை. அடுத்து ஐரோப்பிய கலை நுணுக்கத்துடன் இந்திய கதை மரபுகளை இணைத்து ஓவியங்களின் புதுமைகளை புகுத்தியவர். ஐரோப்பிய கலை நுணுக்கத்துடன் இந்திய கதை மரபுகளை இணைத்து ஓவியங்களில் புதுமைகளை புகுத்தியவர். ஆன்சர் ராஜா ரவிவர்மா. ராஜா ரவிவர்மா. அடுத்து நாட்காட்டி ஓவியம் வரையும் முறையின் முன்னோடிகளில் ஒருவராக கருதப்படுபவர். நாட்காட்டி ஓவியம் வரையும் முறையின் முன்னோடிகளுள் ஒருவராக கருதப்படுபவர். ஆன்சர் கொண்டையராஜு. ஆன்சர் கொண்டையராஜு. அடுத்து நாட்காட்டி ஓவியங்களை வேறு என்ன பெயரில் அழைப்பர்? நாட்காட்டி ஓவியங்களை வேறு என்ன பெயரில் அழைப்பர்? Answer bazaar painting. Answer bazaar painting. Okay, நன்றி. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.